பொன்பரப்பியில் நடந்த சம்பவம், அங்கே என்ன நடந்தது, உண்மையில் நடைபெற்ற சம்பவம் என்ன என்பதை சொல்ல வேண்டும் ஊடகங்களுக்கு என்ற வகையில் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதில் பாதிக்கப்பட்ட அந்த பகுதியில் அந்த சம்பவத்தில் விடுதலை சிறுத்தையினரால் மிக கடுமையாக தாக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவர்கள் இங்கே உங்கள் முன்னால் அமர்ந்திருக்கிறார்கள். தேர்தல் நடைபெற்ற அன்று பொன்பரப்பியில் காலை ஒரு 11 மணி அளவில் தேர்தல் நடைபெறக்கூடிய இடத்திலிருந்து 60 மீட்டர் தொலைவில் வரக்கூடிய வாக்காளர்களுக்கு மோர் கொடுப்பதற்காக வைத்திருப்பதாக சொல்லி ஒரு பானையில் மோரை வைத்து அங்கு வரக்கூடியவர்களுக்கு மோர் தருகிறோம் என்று சொல்லி பிரச்சாரம் செய்தார்கள். தேர்தல் விதிகளுக்கு புறம்பாக அந்த எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் இந்த பிரச்சாரம் செய்ததனால் 100 மீட்டர் தொலைவிற்கு அப்பால் தான் பிரச்சாரம் செய்ய வேண்டும், அந்த போட்டியிடக்கூடிய சின்னங்கள் அந்த பகுதியில் பயன்படுத்தக்கூடாது என்று தேர்தல் விதிமுறைகள். ஆனால் இவர்கள் திட்டமிட்டு அந்த இடத்தில் மோர் பானையை வைத்து பிரச்சாரம் செய்தார்கள். அதனை கண்டித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டணி கட்சியினர் அங்கு இருந்த மோர் பானையை உடைத்து விடுகிறார்கள். இதுதான் காலையில் 11 மணிக்கு நடைபெற்ற முதல் நிகழ்வு. அந்த நிகழ்வுக்கு பிறகு அமைதியாக தேர்தல் நடக்குது. எந்த விதமான அங்கே பதட்டமோ தேர்தல் நடத்துவதில் தாமதமோ இல்லை. சுமார் 2:30 மணி அளவில் அந்த தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது வீரபாண்டியன் என்பவர் அங்கே வாக்குச்சாவடிக்கு அவர் மாம்பழத்திற்கு வாக்களிக்கக்கூடியவர், அவர் போகிறார். அவரை வழிமறித்து அவரை தாக்குகிறார்கள். அவர் ஒரு உடல் ஊனமுற்றவர், மாற்றுத்திறனாளி. அவர் அங்கே தாக்கப்படுகிறார். இந்த இடத்தில் கூடியிருந்தவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவர்களை தாக்குகின்றார்கள். இந்த சம்பவம் நடைபெற்று முடிஞ்சவுடன் இந்த இடத்துல அந்த சம்பவத்தில் நடந்து முடிகிறாங்க. அதாவது அந்த மோர்பானை கொடுத்த இடம், அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அது எங்கே அந்த மோர்பானை கொடுத்தாங்கன்னா, செல்வ விநாயகர் கோயில் என்று சொல்லக்கூடிய அந்த கோயிலுக்கு பக்கத்தில் அதனுடைய அந்த மோர்பானை உடைந்து அந்த காட்சிகள்லாம் நாங்கள் படமாக எடுத்து வச்சுருக்கிறோம்.
அதுக்கு பிறகு இந்த வீரபாண்டியன் தாக்கப்படுகிறார். தாக்கப்பட்டது தெரிந்த பிறகு அதற்கு பிறகு இது 2:30 நடக்குது. அதற்கு பிறகு பொன்பரப்பி அரசு மாணவர் விடுதி, அந்த இடத்துல எல்லோரும் கூடியிருக்கக்கூடிய இடம், அந்த இடத்துல போய் இதை கேட்கறதுக்காக போகிறாங்க. எப்படி நீங்கள் அடிக்கலாம் என்று கேட்பதற்காக அந்த இடத்தில் ஒன்று கூடுகிறார்கள். அங்கே தான் சுப்பிரமணியன், கமலக்கண்ணன் இங்கே இருக்காங்க. அவர் தான் சுப்பிரமணியன், மிக கடுமையாக அந்த இடத்தில் தாக்கப்பட்டவர். இவர் கமலக்கண்ணன். இவங்க வந்து அந்த இடத்துல கடுமையாக தாக்குறாங்க. அவங்க வந்து ஏறக்குறைய அங்கே இருந்தவர்கள் அனைவருமே மது அருந்திருந்தார்கள். மது போதையில் என்ன பேசுகிறோம் என்ன சொல்கிறோம் என்று தெரியாமல் செய்தார்கள். இங்கே தனசுந்தரின்னு வந்திருக்காங்க. இவங்க வந்து ஒரு வழக்கறிஞர் அங்கே ஜெயங்கொண்டம் நீதிமன்றத்தில். அந்த சமயத்தில் இவங்க வாக்களிக்க அங்கே போகிறப்ப அருவருக்கத்தக்க வகையில் மிக மிக மோசமாக பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையில் வெளியே என்ன வார்த்தைகளை சொன்னார்கள் என்று சொல்ல முடியாத வார்த்தைகளை நேருக்கு நேராக அவங்க போகிறாங்கன்னா அவங்க நேராக பார்த்து அவங்க கண்ணை பார்த்து அவ்வளவு அவதூறாக அவங்க பேசுகிறாங்க. இந்த சம்பவம் அங்கே நடைபெற்றது. கந்தன் மகன் கருணாநிதி அப்படிங்கிறவர் தான் இவ்வளவு மோசமாக பேசினதாக சொல்லி அவங்க தனசுந்தரி ஒரு புகார் மனு கொடுத்துருக்காங்க. அந்த புகார் மனு பொன்பரப்பி காவல் நிலையத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வுகள் நடந்து முடிந்து இப்படி தாக்கப்பட்டது சம்பந்தமாக இதை குறித்து கேட்பதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியினர் அந்த இடத்துல அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, கூட்டணி கட்சியினர் எல்லோருமே அங்கே போகிறாங்க. அதில் வந்து யார் இவங்க அவங்க ஒரு சாதியை சார்ந்தவர்கள் ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் என்று அல்ல. போய் கேட்கின்ற பொழுது அங்கிருந்த விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் கற்களால் அவங்கள அடிக்கிறாங்க. எல்லாரையும் மிக கொடுமையாக நிறைய கற்கள் எடுத்து வச்சுட்டு வீசுகிறாங்க. அப்போது அந்த வீசும் பொழுது ஏய் கல்லால் அடிக்கிறாங்க அங்கே அடிக்கிறாங்க என்று சொல்லி அவர்களை துரத்துறாங்க. அவர்களை துரத்தும் போது தான் அந்த வீடுகளை நோக்கி போகிறாங்க. வெளியில் இருக்கக்கூடிய நீங்கள் சமூக வலைதளங்களில் வீடுகளை அடித்து உடைச்ச மாதிரி ஒரு காட்சியை வந்து திட்டமிட்டு அவங்க பரப்பி வராங்க. ஆனால் அதற்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, எதனால் அந்த நிகழ்வு அங்கே ஏற்பட்டது, அந்த சூழல் உருவாவதற்கு காரணம் என்ன என்பதையெல்லாம் நீங்கள் வந்து தயவு செய்து இந்த நேரத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சொல்கிறேன். அந்த சூழலில் அங்கே போகும்பொழுது நிறைய நிறைய தாக்குதல் நடக்குது. அந்த சூழலில் உடனடியாக இந்த தகவலை மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு அந்த நிமிடத்தில் தெரிவித்தது யாருன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் திரு வைத்தி என்பவர் தான் உடனடியாக வந்து எஸ்பிக்கு இன்ஃபார்ம் பண்ணுறார், இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு. 15 நிமிடத்தில் அந்த இடத்தில் காவல்துறை வந்து விடுகிறது. இங்கே வந்து இங்கே நடந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறத கட்டுக்குள்ளே கொண்டு வராங்க. ஒவ்வொரு நிகழ்வையும் பார்க்குறாங்க. இந்த தருணத்தில் அந்த திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் சிவசங்கர் மற்றும் சிலரோடு அந்த இடத்துக்கு பார்வையிடுறதுக்காக வராங்க. அந்த பார்வையிடுவதற்காக வருகின்ற பொழுது தான் அங்கே என்ன நடந்ததுன்னா, நியூஸ் 18 தொலைக்காட்சியினுடைய நிருபர் திரு கலைவாணன் அவர் அன்னைக்கு ஃபார்ச்சுனேட்டாக மஞ்சள் சட்டை போட்டிருக்கிறார். அவர் என்ன பண்ணுறாங்கன்னா, 2 தினங்களுக்கு முன்பு விடுதலை சிறுத்தையினுடைய தலைவர் thirumavalavan அவர்கள் பிரச்சாரம் செய்ய ஒரு ஊருக்கு போகிறாரு. ஆலத்தியூர் என்று சொல்லக்கூடிய ஊர். அங்கே போகும்போது அங்கே ஒரு துக்க நிகழ்வு, அதனால் இந்த பகுதியில் ஓட்டு கேட்க வராதிங்க என்று சொல்கிறாங்க. திரும்பி போயிடுறாங்க. இது குறித்து அந்த நம்ம கலைவாணன் தொலைக்காட்சிக்கு ஊருக்குள் விடுதலை சிறுத்தையினுடைய தலைவரை உள்ளே விடாமல் பண்ணிட்டாங்க என்று ஒரு செய்தி, அவர் நார்மலாக நடந்ததை வச்சு செய்தி சொல்கிறாரு. அதை வச்சு பண்ணும்பொழுது அவரை சொல்லியே அடிக்கிறாங்க. இந்த ஊர் நீ உன்னால தான் வந்து எங்கள் தலைவருக்கு நீ தான் களங்கத்தை ஏற்படுத்தின, இது நீ தான் காரணம். கிரைம் நம்பர் 76 அவர் கொடுத்த புகாரில் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மஞ்சள் சட்டையை போட்டிருக்காரு. சொல்லி சொல்லி அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு அவரை சத்தியம் தொலைக்காட்சியினுடைய நிருபரும் நியூஸ் 7 தொலைக்காட்சியினுடைய நிருபரும் அவர்களை காப்பாற்றி அங்கேருந்து கொண்டு வராங்க. இவர் தான் அந்த கலைவாணன் அப்படிங்கிறவர். இதில் ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர். இவரை அப்படி தெரிந்தும் இந்த சட்டை போட்டிருக்கார் பாருங்க, இந்த சட்டை போட்டார் என்று சொல்லி அடிக்கிறாங்க. பிறகு என் தலைவரை பற்றியே நீ நியூஸ் போடுறியா என்று சொல்லி அடிக்கிறாங்க. இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்து எல்லோரும் அங்கே வந்துடுறாங்க. ஒரு சாதாரண ஒரு மோர் பானையை உடைச்ச மேட்ரு இந்த விஷயம். உங்களுக்கு நான் ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, எவ்வளோ பெரிய ஒரு பொய் வதந்தியை, பொய் செய்தியை இந்த நாட்டில் தொடர்ந்து thirumavalavan அவர்கள் திட்டமிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை குறிவைத்து அரசியல் செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை என்னால் சொல்ல முடியும். என்னன்னு கேட்டிங்கன்னா, மரக்காணத்தில் சம்பவம் நடந்தது. இன்றைக்கு கூட மரக்காணம் சம்பவம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன தெரியும்னா, பாட்டாளி மக்கள் கட்சி காலனி பகுதியில் அந்த உங்கள் தலித் பதிகளை அடித்து உடைச்சிட்டாங்க, நிறைய வீடுகளை சூறையாடிட்டாங்க என்று தான் சொல்வார்கள். ஆனால் அதில் வழக்குகள் பதிவு செய்யப்படுது. 2 வன்னியர்கள் பல ஊர்களிலிருந்து மகாபலிபுரத்தில் அந்த விழாவுக்கு வந்தவங்க 2 வன்னியர்கள் கொல்லப்படுறாங்க. இந்த வழக்கு விழுப்புரத்தில் நடந்து 6 விடுதலை சிறுத்தை உள்ளிட்ட 6 பேர் ஆயுள் தண்டனை கைதிகளாக இன்னைக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்குது. இந்த சம்பவத்தில் விடுதலை சிறுத்தை சார்ந்தவர்கள் 2 வன்னியர்களை கொலை செய்திருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு இந்த சமுதாயத்தில் என்ன நிகழ்வை அவர் ஏற்படுத்தியிருக்காருன்னா, அந்த சம்பவம் பூரா பாமக செஞ்சது, அந்த சம்பவம் பூரா திட்டமிட்டு அந்த இடத்துல தாக்குதல் பண்ணுறதுக்காகவே வந்தாங்க. ஆனால் அந்த ஊரில் அந்த மரக்காணத்தில் ஒரே ஒரு நபர் கூட தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவரோ விடுதலை சிறுத்தை இயக்கத்தை சார்ந்தவரோ தாக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. வீடுகள் தாக்கப்பட்டது, அந்த விஷயங்கள் அதெல்லாம் நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அந்த சம்பவம் அந்த நடைபெற்றதற்கு விடுதலை சிறுத்தை தான் காரணம் என்பதை நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இன்னொரு மிக முக்கியமானது, இங்கே உங்களுக்கு எல்லாம் தெரியும், தருமபுரியில் நடந்த சம்பவம். இளவரசன் அவர் காதல் அந்த பிரச்சனையின் தொடர்பாக அவர் தற்கொலை செய்து கொள்கிறார். ஒரு ரயிலில் போய் ஒரு சம்பவம் நடக்குது, அதை பற்றி நான் மீண்டும் சொல்ல விரும்பல. ஆனால் திட்டமிட்டு அது ஒரு கொலைதான், இந்த கொலையை பாட்டாளி மக்கள் கட்சி தான் செய்தது, இதற்கு காரணம் மருத்துவர் ஐயா அவர்கள் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்தது மட்டும் இல்லாமல் நீதிமன்றத்தில் பல வழக்குகள், இந்தியாவின் தலை சிறந்த உடற்கூறு ஆய்வு செய்யக்கூடிய மருத்துவர்களை எல்லாம் வரவழைத்தாங்க, ஆய்வு செய்யப்பட்டது. இறுதியாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது ஒரு தற்கொலை என்று சொல்லப்பட்டது. ஆனாலும் இதை ஒரு கொலையாக பாட்டாளி மக்கள் கட்சி செய்ததாக
Filing taxes has never been so easy until I was introduced to Taxes on Time. Mr. Mahesh and his team have been committed to making customers feel special through their high quality service and simple pricing. Experience it for yourself.
Taxes on time.
Taxes on Time.